தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்கள் இந்த திரைப்படத்தின் வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே முன்னால் அமைந்திருக்கும் மாதரசிகளே இயக்குனர் செந்தில்நாதன் ராசி அழகப்பன் மற்றும் இயக்குனர் பேரரசு ராஜசிம்மன் நடிகர் மஸ்தான் மஸ்தான் பளியூர் சரோஜா மாஸ்டர் நானும் டான்ஸராக இருக்கையில் ஆயிரக்கணக்கான பாட்டு ஆடி இருக்காப்புல பிடிக்க முடிய அவ்வளோ கடின உழைப்பாளி டான்ஸ் மாஸ்டர் மஸ்தான் சந்தான பாரதி அவர்களே அப்புக்குட்டி அவர்களே தொகுப்பாரணி அவர்களே கோவிந்தராஜ் அவர்களே இயக்குனர் ஏஎல் ராஜா அவர்களே எல்லாருக்கும் வணக்கம் சூரியனும் சூரிய காந்தியம் சூரிய இங்க நாற்பது வந்துருச்சு அங்கே காந்தி தான் வரலை சூரிய காந்தி அதாவது ராகுல் காந்தி வரல இது சிரிக்கிறதுக்காக சொல்லலை ஏன் வரலை இப்போ நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதோட சம்மந்தப்பட்டதுனால சொல்றேன் காடாக கத்தனை கரடியா கத்தினேன் எப்ப இது முப்பத்தெட்டு முப்பத்தொன்போது நான் மொத்தமாக இந்தியா டீம் தான் ஜெயிக்கும் ஆனால் நான் தான் சொன்னேன் பிரைம் கேண்டிடேட் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு அந்த டீமில் யாருமே சொல்லலை மம்தா பானர்ஜி சொல்லலை சரத்பவார் சொல்லலை ஆனால் இங்கே திமுக காரங்களும் சொல்லலை அதனால் அவர் வரல இப்போ என்ன ஆளுங்கன்னா இல்லை இந்த விசாராய் நடந்திருக்கு மிகப்பெரிய விஷயம் அதெல்லாம் அப்படிலாம் வருவோம் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா மாற்றம் வரணும் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பண்ணி வந்தாங்க பத்தொம்பதில் பண்ணி வந்தாங்க இங்கே சில விஷயங்கள் இப்போ பிஜேபி இன்னும் ஒரு இப்போ பத்தாவது ஆண்டு தாண்டி பஞ்சாவது ஆண்டு ஆண்டு போகுது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஆண்டு ஓட்ட போகிறாங்க அதை பிடிச்சவங்க இருக்கலாம் அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க இருக்கலாம் பல கட்சிகளில் இருக்கலாம் இப்போ பேரரசெல்லாம் இருக்கார் பல பேர் ஆதாயம் பெறவங்க இருக்கலாம் அது வேறு விஷயம் ஆனால் அது ஏமாற்றி பொழைக்காத ஏமாற்றி ஒருத்தனை வராத மிகப்பெரிய சோதனைகளை சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமாக சரக்கு விற்றுதே அதுதான் அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்தில் ரெண்டு பிளாட்டை விற்று போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏண்டா நின்னு அவ்வளோ பெரிய அனுபவங்கள்லாம் சந்திச்சேன் நான் அதை சொல்லி இவங்கள சுகத்தில் மோகடிக்க வரல சூரியனும் சூரிய காந்தியும் இல்லையா இப்போ சமூக நீதி பற்றி ரொம்ப பேசுனாங்க இவரும் டைரக்டர் ஜாதி இல்ல ஜாதி ஜாதி இல்ல பேசிட்டு தான் இருக்கீங்க அது இல்லாம அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும் அந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறுக்கப்பட்டதுக்கு அங்க ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது பேரரசு அவர்கள் பத்தி நீ வாத்தியார் அவர் எந்த கோணத்துல எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க சந்த்ருங்கிறவரு ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூக நீதி போராளி அவரை வச்சுதான் ஜெய்பிம் படமும் எடுத்தாங்கல்ல நிர்மலா நம்ம ராதாகிருஷ்ணன் போனாங்களே கவர்னர் தமிழிசை சமுதல போடுங்க என்ன ஜாதி காரங்களே அங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க ஒரு ஓட்டு வாங்காம ஒரு மக்களை சந்திக்காம மக்களை முட்டாளாக்கிட்டு மக்களை எல்லாம் அடிமாடா நடத்திக்கிட்டு அங்க ஜெய்சங்கர் ஒருத்தர் உட்கார வச்சிங்களே எந்த தேர்தல் கேட்டா காங்கிரஸ் தின்னுச்சு நானும் திங்கிறேன்பாங்க நான் இது ஒண்ணு வெளிப்படியா தான் சொல்லுவேன் நடப்பு வேற அது வேற மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு மாதரசியல் மன்னிக்க என்ன மயிருக்கு நடந்துச்சு உனக்கு நீ அங்க உன் பருப்பை வேக வச்சுக்க நான் இங்க என் பருப்பை வேக வச்சுக்கிறேன் எல்லா டீலிங் ஏப்பா வேண்டும் மோதி மீண்டும் மோதி நாங்கள் வர போறாங்க ஆ ஒன்று மிகப்பெரிய இது அவர் சரியா நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் இப்போ எல்லான் மாஸ்க்கு சொல்கிறாப்புல வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் நீங்கள் எடுத்து எடுத்தூர் போயிட்டாரா வெள்ளைக்காரன் போய் சொல்ல மாட்டான் இப்போ எல்லான் மாஸ்க்கு சொல்றாப்லையா எல்லான் மாஸ்க்கு சொல்றாப்லையா அது வந்து டுபாக்கூரு அது டப்பா அது போர் டுவெண்ட்டி அதை மனிப்புலேட் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் நான் ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போராடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டி இன் பர்சன் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் இந்த ஓட்டு மிஷினையும் கையில் கொடுங்க ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரும் ரிச்சி இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டேன் ஒரு சால்ட்ரி சால்ட்ரிங் மிஷினும் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரும் கூடு நான் குட்டி போட்டு காட்டுறேன் நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோன்னு ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி டிஸ் மிஷின் துரத்தி விட்டார் நீ அப்புறம் தான் சொன்னா என்னப்பா பேசவே விடல என்னதுக்கு அங்கே சொன்னாங்க எல்லாம் எப்பா நீ தான் இந்த கோர்ட்டில் அதிக நேரம் பேசியிருக்க அப்படின்னு என்ன இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு படம் எடுக்கிறோம் இவ்வளவு செலவழிச்சு போராடுறோம் எங்கப்பா சவுந்தர் போயிட்டாரா இருக்க மாட்டா இப்ப வந்து எல்லாமே ஒரு ஒரு அது என்ன பிள்ளையாரா பிள்ளையாருப்பா மந்திரிச்சி விட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி குறைஞ்சது அறுபது கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காருங்க ஹீரோவா நடிக்கிறாங்க அதுக்குன்னு சில சேனல் இருக்கு அதுக்குன்னு அந்த டாப்பில் இருக்கிற கம்பெனிகள் இருக்குது அவங்கனால இவங்களுக்கு இவங்களால அவங்களுக்கு ஆனால் மக்கள் காசெல்லாம் எல்லாம் கவலைகரம் பண்ணி அரோகரா பாவம் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாமல் பேச முடியாது அது எழுவது ஐம்பது வயசில் அவருக்கு பாருங்கள் ஈரோயினி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருங்க ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொருத்த மொட்டாட்டியாக இருக்கணும் தப்பாக இல்லை நடிகையாக சொல்கிறேன் அது யார் பயசு வேறு அவங்களுக்கும் வயசாயிடுச்சு அதுவும் கொஞ்சம் கண்டு தட்டிருச்சு இப்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க ப்ரொடியூசர்லாம் அவங்கள நடிக்கவும் வச்சு ஆகணும் இங்க இவங்களும் நடிக்கணும் நான் ஏன் சொல்றேன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமா போகுது பார்க்கறதுக்கு ஆள் இல்லை மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படா வரும் ஆ தைய படம் வரும் ஓ ஒன்றும் உட்காரது இல்லை பில்டப் பண்றாங்க எல்லாமே பில்டப்பு பில்டப்லேயே சினிமா போயிட்டு இருக்கு இப்படியே போயிட்டு இப்படி எப்படி இப்போ கவுன்சில் இருந்து இவன் எங்க போயிட்டா அவரும் போயிட்டாரா நம்ம எல்லாம் வாடி போயிடுவாங்க நிக்கவே மாட்டாங்க நம்ம இப்போ இவர்ப்பா நம்ம கிழக்கு வாசல் தயவுட்ருங்கப்பா ஆ உதயகுமார் சார் அவரும் போயிடுவார் அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க திராவிடம் அது இது என்னென்னமோ பேசுறீங்க அதெல்லாம் சமூக நிதி எங்கே இருக்குது முதல்ல பெரியார சொல்கிறீங்க அளவுக்கு ஒரு எண்ணத்தை சொல்கிறது இப்போ இருக்க கட்சி பெரியார் அண்ணா சொல் அங்கங்கே கட்டடம் கட்டுறாங்க நாற்பது பெர்சன்ட் கமிஷனை வாங்கிக்கிறாங்க செல வைக்கிறாங்க என்னென்னமோ கட்டுறாங்க பெரியார் சொல்றபடி அவரோட கூட்டுப்படி நீங்க வாழ்றீங்களா அவர் எவ்வளவு எளிமையா இருந்தார் தண்ணி கொஞ்சம் கொடுப்பா பெரியார் எவ்வளவு எளிமையா வாழ்ந்தார் அந்த மாதிரி பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ தேர்தல் இது மூலமா பண்றா அந்த மிஷின் நடக்காது அழகா நூத்தி இருநூத்தி எண்பதுல குத்தி வச்சிட்டு கேட்பாங்க சில பேர் முட்டால் தானமா வேணும் குடிக்கலப்பாண்ணா இன்னும்பா எப்படிப்பா இது அது எப்படி இங்கேயும் இவங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சாங்கோ நீங்களும் அப்படித்தான் அந்த மாதிரி கேட்பாங்க அவன் என்ன அவ்வளோ முட்டாதா பத்து வருஷம் ஆனிட்டு பதினோராவது வரை உட்காருவேன் சரியாக அங்கங்கே எங்கங்கே குத்தி வைக்கணுமோ ராம்பூர் இந்த பொருள் என்ன இரநூத்தி எழுபது இதில் என்னென்ன பண்ணி வைக்கணுமோ விளையாட்டு இல்லை ஆறரை லட்சம் மிஷின் ரிப்பேராக போயிருக்கு அதான் ரிப்பேர் பண்ணியிருக்கான் இது எங்கேயாவது இங்கே போட்டீங்களா நீங்கள் பதில் சொல்லுங்க ஆறரை லட்சம் ஏப்பா நீ ஆர்டர் கொடுத்து வாங்குறீங்கள ஒரு மிஷின் ரிப்பேர் ஆனால் பரவாயில்ல ஆறரை லட்சம் மிஷின் எப்படி ரிப்பேர் ஆகும் எப்படி ரிப்பேர் ஆகும் திறந்து பிரித்து அது என்னென்னமோ வைக்கணுமோ வச்சு ரிமோட்டெல்லாம் எல்லாம் பண்ணி இந்த பைஜேக் இருந்து சண்டை போட்டு தாங்க இருக்கேன் நந்தினின்னு ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது இல்ல லட்சக்கணக்கான வக்கீல் போராடுனாங்க என்னான வேணுன்னு தெரில நீ ஆடிட்டு போ நல்லபடியா அதுல ஐம்பது வருஷம் ஆண்டாப்புல ஆண்டா முகமது பின் துக்ளக் ஐம்பது வருஷம் நாற்பத்தொம்பது நாற்பத்தொம்பது முக்கால் வருஷம் அவருக்கு பண்ணிட்டார் அதுக்கு அந்த காலகட்டம் வேற ஆனால் மக்கள் அமைதியாக வாழ்ந்தாங்க எல்லாம் சந்தோஷமாக வச்சுருந்தாங்க எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்சியில் விட்டு ஒ மனசில்லாமல் மக்களை கொலை பண்ணி வாட்டி வதச்சி இப்போவும் வச்சிட்டாங்க கொரோனான்னு சொல்லிட்டு பிரச்சனையில் பேசணுமா இல்லையா குழந்தை பிறகு எல்லா இடம் சிட்டியில் நீங்கள் பாருங்க கொரோனாக்கப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே இன்னைக்கு இன்னைக்கு பேசுவாங்க ஆனால் சிசரேணி இல்லாமல் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்போது பர்சன்ட் சிசரின் வைக்கலாம் அவங்களுக்கு தவ காசு அதுக்கப்புறம் கொண்டு கொண்டு இன்குபேட்டரில் வைக்கிறது அங்கே வைக்கிறது நிமோனியா ஜாண்டிஸு இது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படி இல்லையே எங்க யாராவது எல்லாம் ஆஸ்பத்திரியில் பிறந்த மாதிரி யாராவது செவித்தாய் வரும் போட்டு பத்து ரூபாய் வாங்கிட்டு போயிருக்கோம் அந்த காலத்தில் அப்புறம் நூறுரூவா வாங்கிட்டு போவாங்க குடல் சுத்திக்குச்சு கருத்தில் எத்தனை குழந்தைகள் குழந்தைகளுக்கிட்டா குடல் சுத்தும் சார் அந்நியாயம் பண்ணுறாங்க கொரோனா ஏன் நான் அதுக்கு இந்த பிரதமர் மோடியோட ஒரு பேச்சு கேளுங்க என்ன சொன்னார் இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருக்கு கடைசியில் பஞ்சாயிரம் கோடி பஞ்சாயிரம் கோடி எவ்வளோ இந்த தேர்தல் அப்ப மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தையில் விட நாயை விட கேவலமாக தானே நடத்துறீங்க எத்தனை பேர் உயிர் போச்சு இப்படி ரசிச்சாராயன்னு ஒரு பேர் செத்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டில் இவன் விற்கிற சரக்கு விசாராயத்தை விட மோசமானது அவர் ரெண்டு வருஷம் கழிச்சு சாவான் இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்தில் நூறு இரநூறு பேர் தமிழ்நாட்டில் சேர்த்துருப்பான் அது தெரியாது ஏன்னா குடிச்சு குடிச்சு குடிச்சான் சேர்த்தான் போயிட்டாப்ல இல்லையா மதுவும் ஒழிக்கணும் ஒழிச்சே ஆகணும் நீ தென்னை மரம் வளரு பண்ணை மரம் வளரு அதுல வந்து நீ அது என்னப்பா கல்லு ஆரோக்கியமான பணம் பாடலாம் கிடையாது கல்லு இப்ப ஷாம்பேன் பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபாய்க்கு தான் பாட்டில் விற்கிறாங்க அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட கல் தான் அது ஷாம்பைன் நீ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குவாலிட்டியாக கொடு குவாலிட்டியாக கொடுன்னு தான் சொல்கிறேன் மது டோட்டலாக இந்த டாஸ் வாக்கு இழுத்து மூடு இந்த சரக்கோடு சேர்த்து அதையும் இழுத்த மூடு பேசி தான் ஆகணும் இது ஜாதி பேசுகிறீங்க இல்லை இங்கே வாங்க முன்னாடி சில பேர் பேர் சொன்னால் ஜாதியை ஒழிக்கிறோம் எதுக்கு சமூக நீதி இன்னும் கிடைக்கலையே கட்சியில சமூக நீதி இல்லை எல்லாத்துக்கும் தரமாட்டேங்கிறீங்க நான் போய் ஏதோ ஒரு உரல் புரட்சி நம்ம போவோம் பாங்க நாலு லட்சம் பேர் உருது முஸ்லீம்ஸ் இருக்காங்க எங்க வேலூர்ல நான் அங்கே நிற்பேன் காசை போட்டு என்ன இது நாலு லட்சம் பேர் ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெல்ட்டு வண்டியின் இடத்துல வண்டியை நிற்க வைப்பாங்க செட்டியார் செட்டியாக நிற்க வைப்பாங்க நாடா நாடா நிற்க வைப்பாங்க ஓ ஓட் பெல்ட்டு ஓட்டு வங்கி அதுபடி தான் ஜெயிக்கிறாங்க இல்லையா சரி நமக்கு போடுவாங்க நானுக்கு பத்து இவன் பேச்சாளர் தான் கூட்டு போனேன் எனக்கு ஆச்சு நிறைய பேர் அங்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரே கூட எனக்கு ஓட்டு போடல சத்தியமா அவங்க ஜாதி பார்க்குறாங்களா இல்லை அது எப்படின்னா பஞ்ச அராம்கா பைசா அப்படி ஒரு தூர தான் மாசத்துல நோன்பு வச்சுக்கிட்டு முஸ்லிமான எனக்கு ஓட்டு போடல திமுகவுக்கு தான் போடுறான் திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான் அது நகமும் சதீமா அப்படி இருக்கு அதாவது அதுக்காக சரின்னு சொல்ல வரல இவ்வளவு கல் நடக்குது பாருங்க இந்த சாராய நாடு நாசமா போனது எல்லாத்துக்கும் காரணம் கத்தனார் அண்ணாவுக்கு அவர் ஆதரவு கொடுத்தார் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ ஜெய்க்க வச்சாங்க ஆரம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இல்லையா அண்ணா இறக்குறாரு அன்னைக்கு கருணாநிதி வர்றாரு மதுகளுக்கே தூக்குறாரு கதர்றாரு படிச்சு படிச்சு ஹிஸ்டரியில படிக்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியும் காதேமில்ல மில்லத் கதர்றாரு போய் எப்பா தூக்காத காமராஜரையும் கூட்டிகிட்டு போகிறார் வீட்டுக்கு போகிறார் கதறார் அஞ்சாரு சமூக வீணாக போயிடும் நீ வந்து மது விளக்கு தூக்காத இது ரொம்ப ரொம்ப தப்பு மது விளக்கு இருக்கணும் முடியாது முடியாது அவரை ரத்தம் கி செத்து போனார் காரண திமுக டெல்லி வரைக்கும் போனார் போராடுறார் எழுத்து கூட்டம் போடுறார் இவங்க எழுத்து கூட்டம் போடுறாங்க அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த மது சர்க்கரை ஆகிக்குனா அங்கே நிற்கிறான் இங்கே நாறுது மோசமானது ஒளிமாக்க ஒளி வேலைக்கு ஆளே இல்லை சார் இவனுமே தமிழ் இந்த சாராயம் கூட செத்துட்டானா எல்லா கடையிலையும் இந்த காரம் தான் இருக்கும் அவனு கூட அடிக்கிறான் பான்பரா சாராயத்தை விடுங்க சூரியனும் சூரிய காந்தியும் கேட்க நல்லா தான் இருக்கு சூரிய காந்தி விதை எல்லா மருந்தும் சாப்பிடலாம் எல்லாத்துக்கும் பயன் அது கட்டும்பா தொண்டை கட்டிடுச்சு அந்த படத்தில் வாங்க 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 கொடுத்தார் தண்ணி கொடுக்குறாரு பேசிட்டு தான் பேசணுமே இந்த ஒரு கதாநாயகி கதாகி தங்கச்சி பார்ப்பேன் நீ இவங்களே காட்டுறாங்களே ஒரு நாட்டு கட்ட ஒன்று ஆடிச்சு அதை இங்கே

முல்லை நடத்துவான் முல்லை மாறி அயோக்கியம் சார் நீங்க வாழ்த்திட்டு போறேன் நானே வாழ்த்துறேன் நானே பேரரசு கூட பிரச்சாரத்துக்கு வரேன் நீ வாக்கு சீட்டுல வாக்கு சீட்டுல தேர்தல் நடத்து நாடே கேக்குதா இல்லையா அது அப்படியே உள்கூத்தி இருக்கு இப்ப திமுக ஓபனா சொல்றேன் நாற்பது சீட்டு வச்சிருக்கீங்களே டெய் வாங்க நாங்கள் தேர்தலில் பங்கு பெற மாட்டோம் நாங்கள் பாய்க்காட் பண்ணுறோம் நீ வாக்கு வாக்குச்சீட்டில் நடத்த ஏன் சொல்லலை ஓ மறுப்பாங்க வேக வச்சுக்க இந்த மிஷின் அங்கிட்ட தள்ளிடுறேன் நான் இங்கே வந்து செட்டப் பண்ணி இங்கே பண்ணுறேன் அதுதான் நடக்குது இது இந்த மெஷின் இருக்கிற வரைக்கும் சூரிய காந்தி மலராது சூரியன் டெய்லி ஊற்றுகிட்டு தான் இருக்கும் அதே முட்டாளாக தான் வாங்கிட்டு இருப்பாங்க நாட்டில் ஒரு முன்னேற்றமும் வ வராது தமிழ மிருச்ச தீர போகிறது இல்லை தீர்மா மீனவ பிரச்சனை தீர இல்ல கடிதம் எழுதுவாங்க நீட் என்ன மூப்பிச்சு அவன் ஒரு நாற்பது சேனல் நடத்துகிறான் அதை வச்சு ஒரு கையில் கிடச்சா அடித்து விறகு கட்டுவிலையே மண்டையை பிறந்த ஒரு நாலு பேரை வர வச்சுக்குவாங்க டிபேட்டா நீட் என்னை அது இது ஐயோ அந்த பொட்டி வீட்டில் நம்மதாக இருக்கு ரொம்ப கொடுமையாக இருக்கு எவ்வளோ ஏன் பண்றாங்க பாருங்கள் எந்த பிரச்சனையும் எடுத்துருதா இந்த நீட்டை பற்றி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமும் இந்த முதல் கையெழுத்தான் எனக்கு வாயில் எதோ வருது இது ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க இன்னைக்கு நான் மீனவனை கைது பண்ணுறான் காவேரி தண்ணி வர போகிறதில்லை முல்லைப்பரியர் வர போகிறதில்லை பாலவரில் தண்ணி வர போகிறதில்லை இவனை இந்த சாராயத்தை விற்று பொழச்சி இதே நாட்டை நாசமாக்கி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக நீதி வரணும் இந்த பொய் திராவிடம் ஒழிக்கப்படணும் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் இந்த மாதிரி படம் எடுக்கிறவங்களை நான் ஏன் இப்போ வந்து பாராட்டு சொல்கிறேன்னா அதுக்கான கட்டமைப்பு யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க இப்போ செந்தில் நாதன் ஒரு இயக்குனர் ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணுவார் நான் ஒரே நாள் நாலு காட்சி கொடுத்து நடித்தது அவரால் தான் ரெண்டு படம் அவரது இருக்கும் சரத்குமார் சாரது ஒன்று புது புதுப்பையனோட ஒன்று தங்கமான தங்கச்சி இங்கிட்டு ஆமாம் ஆவதும் பெண்ணாலே அறிவதும் பின்னாலே என்ன ஹீரோவாக நடிக்க வச்சிங்க ஆனால் அந்த அருண் பண்ணி உடவே இல்லை என்ன ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கிட்டவே அறிஞ என்ன தான் பண்ண முடியும் அப்புறம் ஒன்றும் பண்ண விடல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்டு இல்லை டான்ஸ் டான்ஸ் ஒன்று எப்படின்னா பயங்கரமான திறமைச்சாலிங்க ராசி அலையை பண்ணி ஒரு குணம் கமலஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்தில் அப்படி இப்படின்னாங்க ஆனால் காலத்துக்கும் அழியாமல் அது பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது இயக்குநர் இருக்காங்க அவங்கள பயன்படுத்துகிறாங்கிறத விட கட்டமைப்புகளை உருவாக்கணும் இப்போ தேட்டரில் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்குன்னு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சிகளை இந்த எளிய படங்களுக்கு திரையரங்குகளில் ஒதுக்கணும் கண்டிப்பா இதெல்லாம் செய்யணும் ஏன் செய்வான் எந்த நாயும் பேசாது எல்லாம் ஒரு நாய்கிட்ட குமிச்சு கிடக்குது அந்த நாய் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அவனுக்கு எங்கேயோ வச்சிருக்கானுங்க எத்தனை நாடுகள்ல எத்தனை கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது அதை ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க நான் எனக்கு ஒன்றும் ஆதங்கம் இது வந்து ஒரு இயலாமை இல்லை உண்மையை தான் பேசுவேன் உண்மையை தவிர நான் வேறு எதுவும் சொல்ல மாட்டேன் இந்த நாடு இந்த ஓட்டு மிஷின் இருக்கிற வரைக்கும் விளங்காது அதை தொடப்பு கட்டையில் அடிச்சு அடிச்சா தான் உட்கார வைக்க முடியும் உண்மையான தேர்தல் நடத்து உண்மையான தேர்தல் நடத்தி இது எந்த டிபேட்டுக்கு வந்த வாழை பேரரசு நன்றி சந்தான பாரதி நன்றி அதனால வடக்கையும் வாழல தெற்கும் வாழல ஒண்ணுமே ரொம்ப கொடுமைங்க சரிய

சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்தாங்கல மைய காமிச்சு விரலை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துறீங்கல்ல அவ்வளோ ஈழமாக அந்த வேகாத வெயிலில் வந்தாங்க செத்தாங்கல்ல அவங்களுக்கு ஏன் நஷ்ட கொடுக்கல நல்லது நல்ல பாயிண்ட் இல்ல தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு போட்டேன் அது பல இதெல்லாம் நான் சொல்லிட்டு வரேன் தேர்தல் ஆணையம் மோடி வீட்டு போனேன் முன்னாடி சொன்னேன் இன்றைக்கி சொல்றேன் என்றைக்குமே அப்படித்தான் மெஷின்னுக்கு வரைக்கும் தான் அது ஆணையம் நடத்தப்படுதுதான் இல்லையா ஒரு ஓட்டு போட வந்து செத்து போனான்னா அவனுக்கு நஷ்ட ஈடு கொடுத்து ஆகணும் அந்த நேரத்தில் எந்த அரசியல் கட்சி கொடுக்க முடியாது தேர்தல் ஆணையம் கொடுக்கணும் ஏன் இவ்வளோ லட்சம் லஞ்சம் கோடி கோடி பண்ணுறீங்களில் கூப்பிட்றீங்கல்ல விளம்பரம் கொடுக்குறீங்க விளம்பரம் வைக்கிறீங்களில் இப்போ கொடுத்தா என்ன மோசம் போகுது மிகப்பெரிய இந்த வேலூரில் அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு முகவர்கள் வைக்கல என்கிட்ட காசு இல்லை இந்த ஏஜெண்ட் எல்லாம் வைக்கல அவள் அவங்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க காக்கா கூட்ட மாதிரி நானூறு பேர் எழுநூறுபா உட்கார வச்சுட்டு ஓட்ட அங்கே இங்கே எங்கேயிருந்து நாற்பதா இதை திறந்தாலும் ஐம்பதா அப்போதான் அப்போ இருந்தா நீ அதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கொண்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க அது பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை ஆனால் நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயகம் மலரணும் அதுதான் என்னோடய ஆசை இந்த ரொம்ப சந்தான பாரதி சாரும் நடிச்சிருக்காங்க இந்த படம்னு இல்லைங்க நிறைய படம் இங்கே டெய்லி விழா நடக்கணும் நல்ல திறமையானவர்கள் ராஜாங்க நீங்களே நடிச்சுக்கிட்டே இருந்த இப்படி நீங்களும் இந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கல்ல சரி சரி நல்ல திறமையானவர் நிறைய திறமைசாலிகள் கேரளாவில் இருக்கிற மாதிரி இங்கே வரமாட்டேங்குது வந்தால் பயன்படுத்துக்கான கட்டமைப்புகளை உருவாக்கணும் ஐநூறுரூவா கொடுத்து இப்ப தேட்டருக்கு போனா ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் அது ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள்லாம் பிரிக்கிறது இல்லை ஆட்டோமேட்டிக்கா அதை பார்த்தா தெரிஞ்சிடும் ஓகேப்பா அந்த மாதிரி பண்ணி தர மாட்டேங்கிறாங்க பெரிய எந்த பணக்காரனும் பணக்காரனுக்கு உதவ மாட்டான் இப்ப வேட்பாளர்கள் நின்று ஆளுகளை எடுத்து பார்த்துக்குங்க ஜெயிச்சு வந்தவன் எல்லாம் கோடீஸ்வர பரம தான் ஜெயிச்சு வந்திருக்கான் ஆந்திர பல இடத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தா வச்சிருக்க அவன் எப்படி ஏழைக்கு எப்படி உதவுவான் கட்டமைப்பு இல்லை ப்ரொடியூசர் கவுன்சில் நடிகர் சங்கம் இதெல்லாம் ஒரு பெப்சி அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்குற அதே அதே நோக்கில் படம் ஓடுறதுக்கும் அவங்க உதவணும் இது குரல் கொடுக்கணும் செய்யணும் அது செஞ்சால் குறைஞ்சபட்சம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டா பொங்கல் அது இது பொங்கல் இதாக விழாவாக அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சாரசாரையாக போய் கொட்டுறான் அவள் போட்டு அவள் அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சிங்கிறான் அவன் யாருக்கும் வரல மக்களவர் மக்களோட பணத்தை சுரண்டுறாங்க சாராயத்தில் சுரண்டு மாதிரி சினிமாவில் சுரண்டுறாங்க இந்த மாதிரி படங்களோடனா அப்படி சுரண்ட முடியாது எல்லோரும் வரணும் எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கும் நன்றி வணக்கம்